யார் இந்த ஜெயந்தி? அவர் யார் என்பதை வரையறுத்துக் கொள்வதே உண்மையில் கடினம்தான். பெண் உரிமை போராளி, நிரந்தர கலகக்குரல், வரலாற்றை வழிமறித்து தலைகீழாக்கியவர் என்று நாம் எப்படி வேண்டுமானாலும் வகைப்படுத்திக் கொள்ளலாம். ஆனால் அனைத்திற்கும் மேலாக நிலையற்ற இந்த உலகில் நிலையானது ஒன்று இருக்குமானால் அது சாவாகத்தான் இருக்க முடியும் என்று கண்டறிந்தவர். நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் பேரூராட்சி மின் மயானத்தில் சிதையூட்டும் பணியாளராக இருந்து வருகிறார் ஜெயந்தி. யுகம் யுகமாக பெண்கள் பற்றி நமது மனக்குகை இருட்டினுள் வரைந்து வைத்திருந்த பொய்மைகளை உடைத்து காட்டி வருபவர். இவரை சூழ சாவு தினமும் நிகழ்கிறது. மற்றவர்களது சாவை நித்தமும் சுமந்து இறுதி காரியங்களை செய்து வருபவர் ஜெயந்தி. கடந்த 12 ஆண்டுகளில் மட்டும் 9000த்திற்கும் மேற்பட்ட உடல்களை இவர் சிதையூட்டி இருக்கிறார். அர்ச்சகர் வீட்டில் பிறந்த இவர் சாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்டார். தூய்மை, தீண்டாமை, ஒழுக்கம், ஒத்திசைவு போன்ற பெருங்கதையாடல்களை நிராகரித்துவிட்டு முரண்பாடும் மோதலும் சாவும் மனித உடலும் நிறைந்த யதார்த்த உலகை தேர்ந்தெடுத்தவர் ஜெயந்தி. பொருளாதார நெருக்கடி காரணமாக நகராட்சி மின் மயானத்தில் பூங்கா அமைக்கும் பணியில் ஈடுபட்டு வந்த இவர் உடல்களை சிதையூட்டும் பணியை மேற்கொள்ள தொடங்கினார். மெல்ல மெல்ல மயான அலுவல மேலாளராகவும் இவர் பதவி உயர்வு பெற்றார்.
எனக்கு திருமணம் வந்து காதல் திருமணம் தான். காதல் திருமணம் பண்ண உடனேயே என்னுடைய சமூகத்தார் வந்து என்னை கொஞ்சம் ஒதுக்கி வச்சாங்க. ஆனால் அப்பா அம்மாவோட ஆதரவோட நான் இருந்தேன். வீட்டில் தையல் மிஷின் போட்டு வீட்டில் என்னோடய இன்கமுக்கு தையல் மிஷினில் வருமானம் வந்தது. அதை வச்சு நாங்கள் குடும்பம் ஓட்டிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா திடீர்னு அப்பாவோட இறப்பு தான் நான் இந்த மின்மயானத்துக்கு வேலைக்கு வர்றதுக்கு காரணமாக அமைந்தது. நாமக்கல் நகராட்சியில் வந்து இருந்த ஆணையாளர் வந்து எனக்கு வந்து பார்த்துட்டு, ஒரு லேடிஸாக இருந்து ஒரு பிராமண பொண்ணாக இருந்து இவ்வளோ தூரம் செய்கிறீங்க, அதனால் உங்களுக்கு ஏதாவது நாங்கள் கிஃப்ட் பண்ணுறோமான்னு சொல்லி தான் அப்போ சிஎம்மாக இருந்த திருமதி ஜெயலலிதா மேம்கிட்ட எனக்கு பரிந்துரை பண்ணி கல்பனா சாவ்லா விருது 2016 ஆகஸ்ட் 15 எனக்கு கல்பனா சாவ்லா விருது கிடச்சிது. அதில் வந்து 5 லட்சம் ரூபாய் காசோலையும் பதக்கமும் எனக்கு அதில் வழங்கினாங்க. அது என்னுடைய வேலையை ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு கிரியா ஊக்கியாக இருந்தது. எனக்கு அதுக்கப்புறமா இந்த பணி மேலே ரொம்ப ஆர்வம் ஏற்பட்டது. சரி, நம்மள மாதிரி ஆண் வாரிசு இல்லாத குடும்பத்திலேருந்து வர்றவங்க வந்து பெண்களே வந்து கொல்லி வைக்க வரணும், பெண்கள் வந்து கொல்லி வைக்கக்கூடாதுன்னு எந்த இதுலேயும் சாஸ்திரத்துலேயும் நீதி மனு தர்மத்தில் எதுலேயுமே சொல்லப்படலை. அதனால் இறந்தவங்க வீட்டில் வந்து பெண்களும் வந்து முன்னின்று அவங்களுக்கு ஈமக்கிரியை செய்யணும், இறுதி காரியமெல்லாம் பண்ணுறதுக்கு பெண்கள் முன்னோடியாக வர்றதுக்கு நம்ம ஒரு உதாரணமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் இந்த இதுலேயே ஈடுபட்டேன். அதே மாதிரி 2016 நான் போய் கல்பனா சாவ்லா அவார்டு வாங்குறதுக்கு போக ஒரு வாரத்துக்கு முன்னாடி என்னுடைய தாயார் இறந்துட்டாங்க. அவங்களோட விருப்பப்படியே நானே அவங்களுக்கு எல்லாமே காரியமெல்லாம் செஞ்சு கொல்லி வச்சு குடம் உடச்சி எல்லா வேலையும் செஞ்சு அவங்களோட அஸ்தியை கொண்டு போய் நான் காசியில் ஒரு கோடி நான் கொண்டு போய் கரைச்சிட்டு வந்தேன். எனக்கு இப்போ வந்து என்னோட நான் இந்த மாதிரி வழிகாட்டினதுக்கப்புறமா நேற்று கூட இங்கே ஒரு தகனம் நடந்தது. அந்த தகனத்துக்கு அவங்களுக்கு ஒரே ஒரு பொண்ணு தான். அந்த பொண்ணு தான் வந்து அவங்க அப்பாவுக்கு காரியம் பண்ணான். சரி, நம்மளோட கொள்கையை ஏற்று நடத்துகிறாங்க அப்படின்னு பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. இப்போ ஆண்கள் மட்டுமே பண்ணணுங்கிறத வந்து நம்ம உடச்சிட்டோம் அப்படிங்கிற ஒரு திருப்தியும் மனசில் ஏற்பட்டது.
ஜெயந்தி போன்ற ஒரு வாழ்க்கை முறையை வாழ்வதற்கு வலுவான அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்க வேண்டும். நம்பிக்கை என்ற ஒற்றை பலத்தால் மட்டுமே இது சாத்தியப்படும். சொர்க்கம், நரகம், கர்மம், பாவம், புண்ணியம், தீட்டு, சுத்தம் என அடிப்படையான எந்த விஷயத்திலும் இவர் சிக்காமல் கிடைத்த வாழ்வை கிடைத்த மாதிரியே ஏற்றுக்கொள்ளக்கூடிய வாழ்வு ஜெயந்தியின் வாழ்வு. இவர் சிங்கப்பெண்தான். சரியானதை இரண்டாவது முறை கூட சொல்லலாம் என்று சொல்வார்கள். இரண்டாவது முறையாக சொல்கிறோம், இவர் சிங்கப்பெண்தான்.